தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்துள்ள சிறந்த நடிகர்களில் ஒருவர் விக்ரம். இவர் நடிப்பில் இந்த ஆண்டு வெளிவந்த தங்கலான் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. யதார்த்தமான நடிப்பில் அனைவரையும் அவர் மிரட்டியிருந்தார்னே சொல்லலாம். இந்த படத்தை தொடர்ந்து விக்ரம் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் தான் வீர தீர சூரன். இந்த படத்தை இயக்குனர் அருண்குமார் இயக்கி வருகிறார். இப்படத்தில் விக்ரமுடன் இணைந்து துஷாரா விஜயன், எஸ்.ஏ. Surya, சுராஜ் ஆகியோரெல்லாம் நடிச்சிட்டு வராங்க. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த படத்தை வந்து வெளியிட இருக்கிறாங்க. இந்த நிலையில் வீர தீர சூரன் திரைப்படம் வந்து ரிலீஸுக்கு முன்பே பல கோடிகளை வந்து அள்ளியிருக்குன்னே சொல்கிறாங்க. ஆமாங்க, இதுவரை நடந்த ப்ரீ பிஸ்னஸில் மட்டுமே 110 கோடி முதல் 120 கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் சாட்டலைட் உரிமை வந்து 60 கோடி ரூபாய்க்கு போயிருக்குது. திரையரங்கு உரிமை வந்து 21 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. தங்கலான் திரைப்படம் வந்து பெரிய அளவில் வசூல் வேட்டை நடத்தலைனாலும் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்க வரவேற்பை பொறுத்து பார்க்க போகும்போது கண்டிப்பாக இந்த திரைப்படம் 100 கோடிக்கு மேலே அசால்ட்டாக வசூல் செய்யுங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.